Audio Jungle. Audio Jungle.
Hi friends, Viji's கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுவும் குக்கர் சிக்கன் பிரியாணி தான். பேச்சுலர் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அனாசிப்பூ, ஒரு மூணு நாலு கிராம்பு, பெருஞ்சீரகம், பிரியாணி பிரியாணியில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு சேர்க்குற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீல வாக்கில் ஸ்லைஸ் ஸ்லைஸில் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். ஒரு மூணு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். பு புதினா கொத்தமல்லி ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா நம்ம எல்லாத்தையும் வணக்கிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பழம், ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குலைவாக வணங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா நம்ம வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு ஒரு தொக்கு பதத்துக்கு வரட்டும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வீட்டிலேயே ரெடி பண்ண கெட்டி தயிரை சேர்த்துக்கலாம். புளிக்காத நல்லா ஃப்ரெஷ் தயிரை கெட்டி தயிராக நல்லா சேர்த்துட்டு நல்லா நம்ம இங்கே பாருங்கள் குலைவாக நல்லா வணக்கி விட்டுக்கலாம் கரண்டி வச்சு. இப்போ நம்ம அரை கிலோ சிக்கன் இன்றைக்கி செய்கிறோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் மசாலாவோடு நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இன்றைக்கி நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோம்னா நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசியை நம்ம சேர்த்துடலாம். வீட்டில் சமைக்கிற நார்மல் ரைஸ் வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சிக்கலாம், விதையை எடுத்துகிட்டு. கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம், புதினா கொத்தமல்லிலாம் புதினா கொத்தமல்லிலாம் சேர்ந்துட்டு குக்கரை மூடி ஒரு ஒரு விசில் விட்டால் போதும். வெயிட் வச்சு ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பிரியாணி சுட சுட. இப்போ நெய் நம்ம சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு நம்ம சைட்லேருந்து எப்போவுமே பிரியாணி எடுத்தால் சைட்லேருந்து எடுக்கணும். அப்போ தான் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பார்க்கவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறிலாம் எப்படி நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி சுட சுட அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி நல்லா எப்படி ரெடியாகி வந்திருக்குன்னு. சுட சுட சிக்கன் பிரியாணி. இப்போயும் கொத்தமல்லி தழை கொஞ்சம் நம்ம தூவிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சைடிஷ் வந்து ஆனியன் ரைத்தா. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.